ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பரங்குன்றத்தில் வந்து சோமப்ப சுவாமி அப்படின்னு சொல்லி திருப்பரங்குன்றம் மலைக்கு கீழே இருக்குது சோமப்ப சுவாமி கோயில். யாருக்கும் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் நிறையா பேர்த்துக்கு தெரியும், பாதி பேர்த்துக்கு தெரியாது. அவர் சிவன் கடியில் இருக்கிறாரு. மேலே வந்து சிவன் கோயில் இருக்குது. சிவன் பக்கத்தில் வச்சு அவங்கள எப்போவும் வழிபடுவாங்க போல். அவருக்கு பெரிய ரூம் மாதிரி
சிவனுக்கு அடியில் அவரை வச்சுருக்காங்க. எல்லோரும் நல்லபடியாக அவரை கும்பிட்டோம்னா நல்லா இருக்கும்னு சொல்லி சித்தர் போல் அவர் வந்து சித்தர் தான். அவர் வந்து கும்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நல்ல நாள் அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் இந்த மாதிரி நல்ல நாள் அன்னைக்கு சிவனுக்கு பூஜை நடக்கிறப்ப எல்லாம் அவரும் சித்தரோட சித் இது சிவனோட அடிபாதத்தில் தான் அவரை இங்கே தான் ஜீவ சமாதி வச்சுருந்துருக்காங்க. அவரை வந்து இங்கேயே இருப்பாராம், மலையிலேயே வந்து இருப்பாராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ தான். அவருக்கு வந்து வருஷா அபிஷேகம்னு நடக்கும்ல, அது முடிஞ்சு எட்டாம் நாள் இந்த திருவிழா வச்சுருந்தாங்க. எட்டாம் நாள் அவங்களோடைய சேர்ந்தவங்க, அவங்க ஃபேமிலி வழியில் உள்ளவங்க ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து ஆசாரி. இந்த சோமப்பா அப்படின்றவர் ஆசாரி. அவர் வந்து முன்னோர்கள், அவருடைய முன்னோர்கள் தான். அவருக்கு அறுபது வயசு தான் இருக்கும். இப்போ சித்தராகி அறுபது ஆண்டு ஆகுதாம் அவங்க வந்து. இப்போ வந்து அவங்க சொந்தக்காரங்க தெரியுமா சோமப்பா சோமப்பான்னு அவர் வீட்டு வழியாளுக ஃபுல்லாமே பேர் வைப்பாங்களாம். அந்த பூஜை தான் நடந்துச்சு. பக்கத்தில் எல்லோரும் போயிருந்தப்ப சொன்னாங்க, நாங்களும் போனோம். நல்லா செஞ்சு நல்லா எல்லாருக்குமே சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. அஞ்சு வகை சாப்பாடு, வளைகாப்புக்கு என்னெல்லாம் சாப்பாடு இருக்கோ அது மாதிரி எட்டாவது நாள் பூஜைக்கு ஏற்று தேங்காய் வாழைப்பழம்லாம் நல்லா ஒரு ஏழு எட்டு காய் நல்லா உடச்சி செஞ்சு சாமி கும்பிட்டு சொந்த பந்தம் வந்தவங்க எல்லாத்துக்கும் கொடுத்து விட்டாங்க. நல்லா இருந்துச்சு சாமிக்கு சிவன். Okay friends.